லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துலேருந்து சென்னிமலை சன்னு சொல்லிட்டு அண்ணன் அங்கேருந்து நம்மளை க கால் நேற்றே நம்ம ஃபோன் போட்டு கேட்டுட்டு அண்ணன் பார்த்தீங்கன்னா பைக்கிலே அங்கேருந்து ரொம்ப தூரம் மெனக்கெட்டு நம்மளை பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா அண்ணன் ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. நம்ம எல்லா சைட்டும் நம்ம காமிச்சிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணியிருக்க புது சைட்டு தான். ஏன்னா அதையும் காமிச்சிருக்காங்க, அண்ணங்கிட்ட காமிச்சிருக்கோம். எப்படி பார்த்துருக்காரு, ஃபினிஷிங் பண்ண வீடாகவும் பார்த்தாரு. அண்ணன் வர வரவில்லை எல்லாமே நிறுத்தி காமிச்சிட்டு தான் நான் இந்த வீடு பண்ணியிருக்கோங்கன்னா நம்ம இன்னொரு சைட்டு கூட நம்ம இதே நம்ம காங்கிரீட்டில் பண்ணது. ஏன்னா நம்ம நம்ம ஏன் நம்ம இந்த மாதிரி வீடே காமிக்கிறோன்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா ஒரு புரிதல் கிடைக்கும். நம்ம பெயிண்டிங் பண்ணிவிட்டு பட்டி பார்த்துட்டு அதில் போய் நான் அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியாதுங்க. ஏன்னா நம்ம இப்படி நேச்சுரலாக காமிக்கும்போது உங்களுக்கு இதில் இருக்கிற மாதிரி நேச்சுரலாக பார்க்கும்போது உங்களுக்கு இதில் என்ன ஃபினிஷிங் இருக்குது என்னன்றது உங்களால் ஒரு உணர முடியும், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அதனால தான் நம்ம உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் நம்ம இந்த ஃபினிஷிங் பண்ணாத வீடியோ உங்களுக்கு நிறைய முறை நம்ம வீடியோவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்கள் இப்போ என்ன முடிஞ்ச வரையும் இப்போ எல்லாத்துக்கும் ஒரு தரமான வீடு கட்டிக்கணும், கொஞ்சம் க குறைஞ்ச பட்ஜெட்டில் கட்டிக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேள்விக்கு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக இது நீங்கள் தொழில் எடுத்து பண்ணி பழகுறேன்னு சொன்னாங்கன்னா வெறும் மண்ணை வச்சு நீங்கள் பழக முடியும். அதுக்கான முயற்சிகள் அது முறையாக வீடியோக்கள் நம்மளோட சேனலில் பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சிமெண்ட்டை வச்சு இப்போ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அதிக செலவு செலவினங்கள் உங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, சிமெண்டே யூஸ் பண்ணாத அடுத்தது நம்ம வீடு, நம்ம மண் வீடு பாரம்பரியமாக நம்ம பண்ணிகிட்டு இருக்க பழைய மாடல் வீடெல்லாம் பார்த்திங்கன்னா நூறு வருஷ வீடெல்லாம் நம்ம லைனில் கொல்லிமலை சைடில் நிறைய இருக்குன்னு நம்ம பதிவுகள் நிறைய சொல்லிகிட்ருக்கோம். அந்த மாதிரி இதே நம்ம சட்டரிங் மெத்தடில் இன்றைக்கி மேக்ஸிமம் ஒன்றரை அடி செவர் வச்சு கூட நம்ம ஒரு கா எப்படின்னா மூளை மூளை பில்லருக்கு மட்டும் மண் பிளாக்கு, மண் பிளாக்குனா சிமெண்ட் யூஸ் பண்ணி பண்ணிவிட்டு சென்ட்ரல் எல்லாம் வெறும் மண்ணாவே யூஸ் பண்ணி பண்ணுற மாதிரி கூட குறைஞ்ச செலவில் கம்பியாக ஸ்டீலு யூஸ் பண்ணாத, சிமெண்ட் யூஸ் பண்ணாத, ஜன்னலுக்கு இதுக்கெல்லாம் திறப்புக்கெல்லாம் எல்லாம் இந்த மாதிரி எப்படின்னு கேட்டிங்கன்னா செல்ஃபுகள் பார்த்திங்கன்னா அதுலேயும் நல்ல மொத்த கல்லெல்லாம் இருக்குங்க. அதை மாதிரி நம்ம திறப்புக்கு ஓப்பனுக்கள் எல்லாமே அந்த மாதிரி நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு கம்மி ப்ரைஸில் பண்ணுற மாதிரி ஈஸியாக யாராச்சும் எடுத்து கற்றுக்கிறேன் அப்படின்றவங்க அவங்களுக்கு இது அந்த மண் வீடுன்றது அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதை நீங்கள் அதில் கற்றுக்கிட்டு இன்னும் ஒரு நல்ல ஒரு தரமான வீடை அமைச்சிக்கணும். நம்ம அடுத்தது நம்மளோட சேனலில் தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நிறைய பதிவுகள் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம அண்ணங்கிட்ட அண்ணன் பார்த்த வரையும் அண்ணனுக்கு மனசில் எப்படி இருக்குன்றது அண்ணங்கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணே. அண்ணா உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த வீடு ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பார்த்த வரையும் உங்களுடைய எங்களை எப்படி அங்கேருந்து நீங்கள் என்னை போய் வந்து பார்க்கணுன்னு உங்கள் மனசு எப்படி சொல்லிச்சிங்க?
பார்த்தேன்.
நம்ம அது இவ்வளோ தூரம் வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நம்ம ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்கிறோம், ஏன்னா எங்களை மதித்து நம்மளையும் ஒரு மதித்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க, வந்து பார்த்துருக்கீங்க, வந்து இது பண்ணியிருக்கீங்கன்னும் போது எங்களுக்கு உங்களுக்கு ஒரு நன்றி தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு புதுசாக ஒரு தமிழன் வந்து நம்ம ஒரு முயற்சி பண்ணி செஞ்சிட்ருக்காப்புல.
நம்ம நிறைய பேர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அவங்களுடைய மனநிலை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்த வரையும் உங்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் பதிவு பண்ணுங்கள் மக்களுக்கு. கண்டிப்பாக உங்களோட பேர் பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கங்க. நான் வந்து சென்னிமலையிலேருந்து வந்துக்கிறேங்க. சென்னிமலை அரசலூர்லேருந்து வீடு இடம் இருக்குங்க. அங்கே தான் நம்மளது இடம் இருக்குது. நான் இருக்கிறது வந்து பெருந்துறையில் வாடகைக்கு தான் வீட்டில் இருக்கிறேனுங்க. நானும் பத்து முப்பது வருஷமாக கட்டலாமா கட்டலாமான்னு வீடே கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. ஒன்றும் வசதி வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்புறம் அரசலூரில் ஒரு இடம் இருக்குதுங்க, காலி இடம் இருக்குது. அதுக்கு வந்து கட்டலாமான்னு மண் பிளாக்கில் கட்டலாம், அந்த இது ஆலா பிளாக்கில் கட்டலாமா, இந்த கேரளா கல் அந்த மாதிரி கட்டலாம் டைப்பில் கூட கட்டலாமான்னு பல பில பீல இருந்தேன். அந்த இதில் அண்ணனை வந்து நம்ம இந்த இது என்ன பே ப்ளே ஸ்டோரில் கொஞ்சம் எல்லாம் இது பண்ணி பார்த்தேங்க. அதில் கொஞ்சம் நல்லா கான்ட்ராக்ட் காங்கிரீட்டு வீடுங்கிறது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நல்லா ரொம்ப பிடிச்சிருந்தது. நானும் ரொம்ப நாளாக அண்ணங்கிட்டையும் பேசிக்கிட்டு இருந்தேங்க. இன்றைக்கி போய் நேரில் போய் பார்த்துட்டே வந்துடலான்ட்டு இன்றைக்கி அங்கே சென்னிமலையிலேருந்து வந்துக்கிறேங்க. நான் வந்து பார்த்தேங்க. அண்ணன் ரெண்டு மூணு சைட்டில் கொண்டு போய் காட்டினார். கட்டின வீடு, ஏற்கனவே குடியிருக்கிற கட்டி குடியிருக்கிற வீடு எல்லாமே காட்டினாருங்க. எல்லாமே பிடிச்சிருந்தது. நானும் எந்த மாதிரி எப்படி பட்ஜெட்டில் எந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் அண்ணங்கிட்டையும் பேசிக்கிறேன். நான் அவர் கொஞ்சம் அவரையும் வந்து வந்து இடத்தையும் வந்து இது பண்ணி பார்க்க சொல்லி சொல்லியிருக்கிறேங்க. எல்லாம் பண்ணியிருக்கிறோம். எப்படிங்கிறது எல்லாம் கட்டிக்கிட்டு இந்த இன்னொரு மாதம் அடுத்த மாதத்துல கால் போடலான்ட்டு இருக்கிறேங்க. மாசியில் கால் போட்டது அண்ணனை கோ இது பண்ணி கூட்டிகிட்டு போய் இது பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறேனுங்க. காங்கிரீட் வீடு தான்.
சரி சரிங்க சரிங்கண்ணா. உங்களோட பேர் அப்படியே பதிவு பண்ணிடுங்கண்ணா.
என் பேர் அர்ஜுனனுங்க.
ம் சரிங்க. ம்
காங்கேயம் இப்போ பெருந்துறை சிப்காட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க.
சரிங்க சார். சரிங்க.
இப்போ இருக்கிறது வந்து சென்னிமலை ஈங்கூரில் வாடகைக்கு குடியிருக்கிறேனுங்க. அரசலூரில் பூர்வீக வீடு இடம் இருக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அங்கே தான் வந்து வீடு கட்டலான்னு பிளான் பண்ணி இது பண்ணியிருக்கிறேனுங்க.
ஓகே ஓகே சரிங்க சார். சரிங்க.
நல்லா பிடிச்சிருந்ததுங்க. ஃபேஸ்புக் இதில் பார்த்ததுல கொஞ்சம் ரொம்ப இதாக இருந்தது. இப்போ இன்னைக்கு காலையிலேயே வந்துட்டேங்க. அங்கேருந்து கிளம்பி காலையில் பத்து மணிக்கே வந்துட்டேங்க. இப்போ எல்லா கிளைண்ட்டெல்லாம் எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து உங்களுக்கு அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இப்போ சரி வீடியோவாக போட்டால் நீங்கள் உங்களுக்கும் தெரியப்படுத்தணும், அடுத்தவங்களுக்கு புரியிட்டு இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி இந்த மாதிரி இதுக்கு கட்டினா கொஞ்சம் இதாகும். செங்கல் இதில் கட்டுறதை விட கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது, பெனிஃபிட்டாக இருக்குது. நீங்களும் இதை வந்து பயன்படுத்துங்க. இது பூசவே வேண்டியது இல்லைங்க. அப்படியே ஃபினிஷிங் அப்படியே நீங்கள் பெயிண்டிங் பண்ணிக்கலாம். வட்டி வட்டி பார்க்க வேண்டியதில்லை, எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அப்படியே இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வட்டி பார்த்துக்கலாம்,
வசதி இருக்கிறவங்க பட்டி பார்த்துக்கலாங்கண்ணா. இல்லை இல்லைன்ற நண்பர்கள் அப்படியே கூட பண்ண முடியும், பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். என்ன பட்ஜெட்டில் வேணுமோ அண்ணன் அதுக்கு தகுந்த மாதிரி பிளானிங்கு இது பண்ணி அமைச்சு கொடுக்குறாருங்க.
உங்களுக்கு பார்த்த வரையும் மனசு சந்தோஷமாக இருக்குங்களா?
பார்த்து சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகேங்கண்ணா. சரிங்க. ரைட்டுங்கண்ணா. ரைட்டு. இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அண்ணனோடைய வயசுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நல்ல வீடை அமைச்சுக்கணுன்றது அண்ணனோட முயற்சியில் எவ்வளோ நாளுக்கு ரொம்ப நாள் முயற்சி பண்ணி பார்த்துட்டு ஒவ்வொன்றில் இறங்கி பார்த்தா எல்லாமே அவங்களுக்கு முடியாதனால தான் நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணுவோம். அண்ணன் விருப்பப்பட்டார்னா அவருக்கு எந்த மாதிரி விரும்புகிறாரோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒன் பிஹெச்கே ஒரு சின்ன வீடாக வச்சு அவருக்கு அழகாக நம்ம கட்டி கொடுத்துட்டு இன்னும் நம்ம பதிவுகளில் வரக்கூடிய நாட்களில் நம்மளை அண்ணனுக்கு நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக பதிவுகள் எல்லாம் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா அண்ணனுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப அவரோட வசதிக்கு ஏற்ப நம்ம பண்ணி கொடுக்கணுன்ற ஒரு, ஏன்னா நம்ம இருக்கிற காலம் எவ்வளோன்னு நம்மளால் தெரியலிங்க. ஆனால் இருக்கிற காலத்துக்கு என்னால் முடிஞ்ச வரையும் ஒரு சும்மா வீடு கட்ட முடியாத உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம தாராளமாக நம்ம சப்போர்ட் பண்ணி ஒரு தரமான வீடை நம்ம ஒரு கம்மி பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு இவ்வளோ தூரம் நம்ம வீடியோக்கள் பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு அதனால தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுன்றதுனால நம்ம எல்லாமே நம்ம போட்டுன்னு இருக்கோம். ஃபுல்லாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.